ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் மோகன்ராஜ் ஃப்ரம் ஈரோடு. ராயலோவில் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, கம்பெனி வருமா வராதா, நிற்குமா ஓடுமா அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விதங்களில் பேசிகிட்டு இருந்தீங்க. ஆனால் அதுக்கெல்லாம் வந்துட்டு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஸோ கம்பெனி வந்துட்டு கம்பேக் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பிளான் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு இனிமேல் லைஃப் டைம் வந்துட்டு ரன்னாக இருக்குது. இந்த பிளான் வந்து கொண்டு வந்துக்கிறாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராஜேஷ் சார் சொல்லியிருப்பார், நம்ம இருக்கிற பிளான் எல்லாமே ட்ரையல் வெர்ஷனில் இருந்திருக்குன்னு சொல்லியிருப்பாப்புல. இப்போ அது வந்து ரியல் வெர்ஷனுக்கு போகிறாங்க. நான் இந்த வீடியோவில் பிளானை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்மளுக்கு இ காமர்ஸ், ராயல்ட்டி இன்கம் எல்லாம் அடுத்தது பிளானில் வரப்போகுது. இந்த பிளான் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா போக போக உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ நான் வந்துட்டு ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு அடுத்தடுத்த பிளான் வந்து உங்களுக்கு புரியும். மொத்தம் இதில் வந்துட்டு 4 பேக்கேஜ் இருக்குது. அதில் வந்துட்டு 3 பேக்கேஜ் சொல்ல போகிறேன். 1950, 5990, ஸோ அடுத்தது 10,000 பேக்கேஜ். அதை நான் என்ன அது எப்படி பண்ணணும் எல்லாம் சொல்லி கொடுத்துட்றேன். வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? நிறையா கம்பெனிகள் வந்திருக்குது, போயிருக்குது. ஆனால் ராயலோவில் வந்திருக்குது, எல்லோரும் போயிருச்சுன்ட்டு நினைக்கிற பட்சத்தில் கம்பெனி திரும்பி கம்பேக் கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னா மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணுங்கோசரம். எம்டி மேம், எம்டி சாராக இருக்கட்டும், ஸோ அவங்களோட முடிவு ராயலோவை நம்ம வந்துட்டு ரன் பண்ணி ஆகணும், ஓகேங்களா? ராயலோ நம்பி வந்த மக்கள் ஏமாறக்கூடாதுன்னுக்கோசரம் வந்துட்டு ஸோ சூப்பரான பிளானை கொண்டு வந்துக்கிறாங்க. அந்த பிளான் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மேலே தெரிய நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இந்த பிளான் எப்போ லான்ச் ஆகுது அப்படின்னா தீபாவளிக்குள்ளே வந்துட்டு ஸோ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ எப்போ வேணால் ஓப்பன் ஆகலாம், ரெடியாக இருங்க. நீங்கள் யாராச்சும் ஐடி போடணும் அப்படின்னா புக்கிங் பண்ணுறேன்னா பண்ணி வைக்கலாம், தப்பு இல்லை, ஓகேங்களா? அதாவது நம்ம டீமில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுற பட்சத்தில் நீங்கள் புக்கிங் பண்ணுறேன்னா பண்ணி வைங்க. ஃபஸ்ட்டு பிளானை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஒர்க்கு கம்பெனி வந்த பிறகு கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். வராதுக்கு முன்னாடி உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது சார்னு சொல்லிட்டு சில பேர் பண்ணுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அபிப்பிராயம் இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்களோட தாராளமாக நீங்கள் வந்துட்டு பண்ணி வைக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்துட்டு பேக்கேஜ் லிஸ்ட் நான் ஷோ பண்ணுறேன். வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பிளானை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு பிளான் பேக்கேஜ் லிஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பேக்கேஜ் உங்களுக்கு ஆல்ரெடி இருந்தவங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? இனிமேல் வரப்போகிற மெம்பர்ஸாக இருக்கட்டும், ஓகேங்களா? இந்த வீடியோ நீங்கள் ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருந்தாலும் ஓகே, இல்லை இனிமேல் வரப்போகிற பர்சனாக இருந்தாலும் ஓகே, ஓகேங்களா? 3 லட்சம் கஸ்டமர் ராயலோவில் இருக்கிறாங்க. அந்த 3 லட்சம் 30 லட்சமாக மாறணும், 3 கோடியாக மாறணும், 30 கோடியாக மாறணும், எல்லாத்தோட வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்தணும், ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்மார்ட் ப்ராடக்ட் பேக், ஓகேங்களா? இந்த கம்பெனி ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு முழுசாக. கம்பெனி ஒரு ப்ராடக்ட் பேஸ் கம்பெனி, ஓகேங்களா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க எல்லாருமே. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்துட்டு இன்கம் வந்துட்டு ஒரு ஆட்ஸ் வாட்ச் பண்ணுறது மூலிமா இன்கம் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஓகே, நீங்கள் ஒரு 1950 ரூபாய்க்கு நீங்கள் பேக்கேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேக்கேஜ் உங்களுக்கு லைஃப் டைம், ஓகேங்களா? ஸோ லைஃப் டைம் அப்படின்னா நம்ம ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதுமா, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லையான்னு கேட்பீங்க. சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு இது பிளான் புரிஞ்சிருந்துன்னா கேளுங்க, புரியல அப்படின்னா திரும்பி என்கிட்ட கேளுங்க. புரிஞ்சாலும் ஓகே, புரியலனாலும் ஓகே, பட் புரியலைன்னா கேளுங்க, ஓகேங்களா? ஓகே, 1950 ரூபா நீங்கள் கட்டி நீங்கள் உள்ளே ஜாயின் பண்ணி வரீங்க. உங்களுக்கு செல்ஃப் பர்ச்சேஸ் போனஸ் அப்படிங்கிற பேரில் நீங்கள் ஆட்ஸ் வியூ பண்ணுறது மூலிமா பெர் டே உங்களுக்கு 36 ரூபா கிடைக்கும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டூர் அமௌண்ட், இயர்லி அமௌண்ட்லாம் போடுவாங்க. ஆனால் இப்போ வந்து அது கிடையாது. உங்களுக்கு அதெல்லாம் போக உங்களுக்கு 36 ரூபா பெர் டே உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். ஓகேங்களா? இது உங்களுக்கு வந்து இப்போ கிளியர் ஆயிடுச்சா? அப்போ எவ்ரிடே உங்களுக்கு வந்துட்டு 36 ரூபா 36 ரூபா நீங்கள் ஆட்ஸ் வியூ பண்ணுறது மூலிமா உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஓகேங்களா? Bonus increment product direct promotional bonus. ஓகேங்களா? ஸோ நீங்கள் உங்களோட இன்க்ரிமெண்ட்டை நீங்கள் ஹைப்படுத்திக்கணும் அப்படின்னா பெர் டே உங்களுக்கு 6 ரூபா கிடைக்கும். அதாவது நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ யாருக்கு வேணால் நீங்கள் ஷேர் பண்ணலாம். அது மூலிமா உங்களுக்கு டைரெக்டில் நீங்கள் ஒரு பேர்த்த கொடுக்கலாம், 10 பேர்த்த கொடுக்கலாம், 100 பேர்த்த கொடுக்கலாம். அது உங்களோட முயற்சி, உங்களோட திறமையை பொறுத்து நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போது ஒரு ஆளுக்கிட்டேருந்து உங்களுக்கு 6 ரூபா வருதுன்னா 10 பேர் நீங்கள் டேரெக்டில் போடுற பட்சத்தில் உங்களுக்கு 60 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? சார் இது வந்து ரெஃபர் பண்ணால் தான் உங்களுக்கு எனக்கு வித்ட்ராவல் பண்ண முடியுமானா அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் ரெஃபரல் பண்ணாமலே நீங்கள் வந்துட்டு வித்ட்ராவல் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் 800 ரூபா வந்தால் நீங்கள் வந்து வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Okay, bonus increment product team promotional bonus. ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு லெவலுங்கிறது டேரக்ட் 6 ரூபா கிடைக்கும். செகண்ட் லெவலிருந்து 4 லெவல் வரைக்கும் உங்களுக்கு அவங்ககிட்டருந்து 1 ரூபா கிடைக்கும். நீங்கள் இப்போ ஒரு ஆள் இன்வைட் பண்ணுறீங்க, அவங்களுக்கு கீழே அவங்க பண்ணுவாங்க. மோஸ்ட்லி கணக்கு வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த 10 லெவல் எலிஜிபிள் ஆகணும்னா நீங்கள் டேரெக்டாக 10 மெம்பர்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க, கவுண்டிங் முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், 5 to 7 லெவலுக்கு பார்த்தீங்கன்னா 0.5, அதாவது 50 பைசா. 8 to 10 லெவலுக்கு உங்களுக்கு 25 பைசா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது இந்த ஃபஸ்ட்டோட பிளான் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த நீங்கள் 1950 ரூபா பேக்கேஜ் பண்ணுறது மூலிமா ஒரு நாள் உங்களோட சீலிங் லிமிட்னா நீங்கள் ஒரு நாளைக்கு 36 ரூபா வாங்குவீங்களா? டீம் எடுக்கிறது மூலிமா 6 ரூபா 6 ரூபா 1 ரூபா 50 பைசா இந்த மாதிரி ஏறுமா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி மூவ் பண்ணி ஒரு 1000 ரூபா ரீச் பண்ணுற வரைக்கும் உங்களோட இன்கம் ஒரு நாளைக்கு 1000 வரைக்கும் நீங்கள் இதில் சம்பாதிக்கலாம். இதில் இன்னொன்று பெனிஃபிட் என்ன அப்படின்னா, சார் நான் யாரையுமே நான் ரெஃபரல் பண்ணலை, இப்போ நம்ம ஐடி போட்டதுலேருந்து எனக்கு 120 டேஸ் வந்து நீங்கள் செல்ஃப் ரீ ஜெனரேட் போனஸை நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். அதாவது 1950 ரூபா கட்டி நீங்கள் 36 ரூபா நீங்கள் வந்துட்டு இன்கம் பார்த்துட்ருப்பீங்க. இப்போது அடிஷ்னலாக உங்களுடைய இன்கம் என்னவா வரப்போகுது அப்படின்னா 36 ரூபா இருக்கிற இன்கம் ப்ளஸ் ஒரு 6 ரூபா சேர்த்திக்கங்க, 120 நாளைக்கு ஒருக்கா. ஓகேங்களா? அப்போ ஒரு 6 ரூபா சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களோட இன்கம் எவ்வளோ இருக்கும்? ஓகே, நான் உதாரணத்துக்கு நான் ஒரு கால்குலேட் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
நீங்கள் 120 நாளில் எவ்வளோ இன்கம் பார்ப்பீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4320 ரூபா வந்துட்டு நீங்கள் 120 நாளில் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு 1950 ரூபா கொடுத்து நீங்கள் ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் சொல்லிடுறேன். நீங்கள் 1950 ரூபா நீங்கள் முதலீடு, அதாவது நீங்கள் ப்ராடக்ட் பேஸ் கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஹெல்த் கேர் ப்ராடக்ட் வந்துடும். அது மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம உள்ளே வரும்போது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக வரப்போகிறதில்ல, ப்ராடக்ட் வாங்கிட்டு தான் நம்ம இந்த இன்கம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்போது உங்களுக்கு 3 விதமான ப்ராடக்ட் வரும். நான் அது வந்து நான் மேலே ஷோ பண்ணுறேன், பார்த்துங்க என்னென்ன ப்ராடக்ட் வரும் அப்படின்ட்டு. சரிங்களா? ஓகே, இப்போ அந்த 120 நாளுக்கு ஒருக்கா நீங்கள் செல்ஃபாக நீங்கள் ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 6 ரூபா கிடைக்கும். ப்ளஸ் ஒரு 6 ரூபா சேர்த்திக்கிங்க. 120 நாள் கணக்கு வச்சு பண்ணிக்கங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 4320 ரூபா ஃபஸ்ட்டு ஒரு 4 மாதத்துக்கு வந்துட்டு டோட்டலாக ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 ரூபா கிடைக்கும். 100 நாளைக்கு ஒரு 6 ரூபான்னு போட்டால் உங்களோட இன்கம் எவ்வளோ ஆச்சுன்னா 600 ரூபா ஆச்சு. ஓகேங்களா? அப்போ 20 நாளைக்கு ஒரு 6 ரூபான்னு போட்டிங்கன்னா ஒரு 120 ரூபா. ஸோ அப்போது 600 ப்ளஸ் 720 ரூபா, அதாவது 4320. அடுத்த 4 மாதத்துக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 ரூபா தாண்டிடுவீங்க. அப்புறம் திரும்பி ஒரு 6 ரூபா 6 ரூபான்னு உங்களுக்கு எக்ஸ்டர்னலாக உங்களுக்கு இன்கம் ஏறிட்டே தான் போகுமே தவிர இறங்காது. ஓகேங்களா? அப்போ யோசனை பண்ணி பார்த்துங்க, டீம் எடுக்கிறது மூலிமா எவ்வளோ தூரம் இன்கம் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் இது மூலிமா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் செல்ஃபாக பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா எவ்வளோ இன்கம் பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒவ்வொன்றா சொல்கிறேன். இப்போது 1950 ரூபா பேக்கேஜ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 5990 ரூபா பேக்கேஜ் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்கள் 5990 ரூபா பேக்கேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்ஃப் பர்ச்சேஸ் போனஸாக பார்த்தீங்க அப்படின்னா பெர் டே உங்களுக்கு 72 ரூபா கிடைக்கும். போனஸ் இன்க்ரிமெண்ட் ப்ராடக்ட், நீங்கள் உங்களுக்கு கீழே ஒரு டைரெக்டாக ஒரு நபர் அறிமுகப்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெர் டே உங்களுக்கு 12 ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது ஒரு டேரக்ட்டுக்கு 12 ரூபானா 10 டேரக்ட் கொடுக்குற பட்சத்தில் உங்களுக்கு 120 ரூபா கிடைக்கும். அப்போ உங்களோட இன்கம் அதிகமாகிட்டே போகும் எவ்ரிடே. ஓகேங்களா? So bonus increment product team promotional bonus பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது லெவல்லேருந்து நாலாவது லெவல் வரைக்கும் 2 ரூபாயும், அஞ்சாவது லெவல்லேருந்து ஏழாவது லெவலுக்கு 1 ரூபாயும், எட்டாவது லெவல்லேருந்து 10வது லெவலுக்கு 50 பைசாவும் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதோட ஹையஸ்ட் லிமிட் பெர் டே நீங்கள் பார்த்தீங்கன்னா 2000 வரைக்கும் சம்பாதிக்கலாம். அது போக நீங்கள் ஒவ்வொரு 120 நாளைக்கு ஒருக்கா ரீபர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 78 ரூபா வாங்குவீங்க. அதுக்கப்புறம் 4 மாதத்துக்கு ஒருக்கா ரீபர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஒரு 12 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். 78 ரூபாலேருந்து 90 ரூபா உங்களோட இன்கம் மாறும் அடுத்த 4 மாதத்துக்கு ஒருக்கா. அடுத்த 4 மாதத்துக்கு ஒருக்கா 102 ரூபா, அடுத்த 4 மாதத்துக்கு ஒருக்கா 114 ரூபா, இப்படி வந்துட்டு இன்கம் அதிகமாகிட்டே உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு பிளான். இது கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. இப்போது சில பேர் கேட்கலாம், நீங்களும் கணக்கு போட்டுங்க எவ்வளோ வரும்ன்ட்டு. கிட்டத்தட்ட ஷோ பண்ணுறேன். 120 இன்ட்டு 78 போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? உங்களோட இன்கம் பார்த்தீங்கன்னா 9360 ரூபா கிடைக்கும் 120 நாளில். திரும்பி ஒரு ரீபர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, 78 ரூபா இருக்கிற இன்கம் வந்துட்டு கிட்டத்தட்ட 78 ரூபா இருக்கிற இன்கம் பார்த்தீங்கன்னா அடுத்து 90 ரூபாயா மாறும். அப்போது ஒவ்வொரு 120 நாளைக்கு ஒருக்கா உங்களோட இன்கம் ஏறிட்டே போக போகுது. ஓகேங்களா? 12 ரூபா 12 ரூபா அப்படின்ட்டு. இப்போ உதாரணத்துக்கு 100 நாள் கணக்கு வச்சு 12 ரூபான்னு போட்டிங்க அப்படின்னா 1200 ரூபா. அதுக்கு ஒரு 20 நாள் கணக்கு வச்சிங்க அப்படின்னா 240 ரூபா. அப்போது கிட்டத்தட்ட 1400 ரூபா உங்களோட 4 மாதத்துக்கு ஒருக்கா இன்க்ரிமெண்ட் இன்கம் அதிகமாகிட்டே போக போகுது. ஓகேங்களா? அப்போ யாருமே ரெஃபரல் பண்ணாமல் இந்த இன்கம் நீங்கள் பார்த்துக்கலாம். ரெஃபரல் பண்ணுறது மூலிமா இன்கம் அதிகமாக நீங்கள் வந்துட்டு சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? இன்னொரு பேக்கேஜ் இருக்குது, அது காட்டிடுறேன், பார்த்துக்குங்க. ஸோ அந்த பேக்கேஜ் பார்த்திங்கன்னா இதுதான். இது என்ன பேக்கேஜ் அப்படின்னா ராயல் ப்ராடக்ட் பேக்கேஜ். ஓகேங்களா? ஸோ 9990 ரூபா நீங்கள் பண்ணணும். இது வந்துட்டு யாருக்கு வந்துட்டு எலிஜிபிள் இந்த பேக்கேஜ் அப்படின்னா, பெர் டே யார் 1000 ரூபா சீலிங் அச்சீவ்மெண்ட் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த பேக்கேஜ் எலிஜிபிள். மற்றவங்க நீங்கள் புதுசாக ஐடி போடணும்னா இது வந்துட்டு நீங்கள் பண்ண முடியாது. செல்ஃப் பர்ச்சேஸ் போனஸாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெர் டே 108 ரூபா கிடைக்கும். போனஸ் இன்கம் 1000 ரூபாய்க்கு மேலே உங்கள் டீமில் இருந்து யாராச்சும் பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு பெர் டே 18 ரூபா கிடைக்கும். போனஸ் இன்க்ரிமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டீம் லெவலில் வரும்போது ரெண்டாவது லெவல்லேருந்து நாலாவது லெவல் வரைக்கும் உங்களுக்கு 3 ரூபாயும், 5 லெவல்லேருந்து 7 லெவல் வரைக்கும் உங்களுக்கு 1 ரூபாயும், 8 லெவல்லேருந்து 10 லெவல் வரைக்கும் உங்களுக்கு 75 பைசாவும் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். இதுவும் வந்துட்டு 120 டேஸ்க்கு ஒருக்கா வந்துட்டு ரீபர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா ஒவ்வொரு 18 ரூபாய் 18 ரூபாய் நம்மளுக்கும் இன்கம் ஏறும். இதோட ப்ரொமோஷன் லிமிட் பார்த்தீங்கன்னா பெர் டே 3000 ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கலாம். இப்போ என்னோடய இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு இருந்த இன்கம் 5800 ரூபா. இப்போ என்னோடய லிமிட் இன்கம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபா. ஓகேங்களா? ஸோ அசால்ட்டாக நீங்கள் பெர் டே வந்துட்டு நீங்கள் 100 ரூபாலேருந்து கிட்டத்தட்ட 3000 ரூபாய் சம்பாதிக்கலாம். இது வந்துட்டு வெறும் ஆட்ஸ் வியூ பண்ணுறது மூலிமா பாக்கெட் மணியாக சம்பாதிக்கலாம். அது போக எக்ஸ்ட்ரா பார்த்தீங்க அப்படின்னா இ காமர்ஸ் ப்ராடக்ட் வாங்குறது மூலிமா இன்கம் அதிகமாக இருக்குது, ராயல்ட்டி இன்கம் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு வீடியோ நம்ம சொல்கிறோம், இதே வீடியோ சொன்னோம் அப்படின்னா லாங் டைம் போயிடும், அதனால் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஸோ எல்லோரும் கரெக்டாக உங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். தீபாவளிக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆக போகுது, எல்லோரும் ரெடியாக இருக்குங்க. உங்கள் டீமுக்கும் சொல்லி வச்சுருங்க. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, ஆல்ரெடி ஏப்ரல் 13க்கு முன்னாடி ஐடி போட்டிருந்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரீபர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். உங்களோட இன்கம் 6 ரூபாயா 12 ரூபாயா அதிகப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் புதுசாக மெம்பர்ஸ் வந்திருப்பீங்க, நிறைய பேர் வந்திருப்பீங்க புது மெம்பர்ஸ் எல்லாருமே. ஸோ சார் நாங்களே ரீபர்ச்சேஸ் பண்ணணுமா கேட்டால் கண்டிப்பாக தேவையில்லை, அதுக்கு டியூரேஷன் டைம் போகும். நீங்கள் இது வரைக்கும் எந்த இன்கமும் எடுக்கவே இல்லை, மணி ஃப்ரெஷ்ஷாக என்னோட அக்கௌண்ட் ஸ்டார்ட் ஆகுது சார் அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு 120 ரூபா கணக்கு வச்சுக்கோங்க. இல்லை ஆல்ரெடி 10 நாள் இன்கம் இருக்குது சார் அப்படின்னா அதுலேருந்து ஒரு டைம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போது உங்களுக்கு எப்போ நீங்கள் ஐடி அடிட் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாமே உங்களுக்கு மென்ஷன் ஆகி வந்துடும். ஸோ யாரும் வந்துட்டு ஒரி பண்ணிக்க வேண்டாம். கம்பெனி லைஃப் டைம் போகிறதுக்காக இந்த ஸ்டெப் எடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் கம்பெனி வளர்ச்சியடையும். பேமெண்ட் எல்லாத்துக்கும் இனிமேல் கரெக்டாக வந்துருன்ட்டு நீங்கள் நினச்சிக்கிங்க, ஓகேங்களா? ஏன்னா பிளான் கொண்டு வந்துட்டாங்க. பிளானை மட்டும் கொண்டு போயிட்டே இருந்தால் டீம் போகாது. இன்கம் கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக டீம் மூவ் ஆகும். ஸோ அதனால் அவங்க இன்கம் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆப் எல்லாம் லான்ச் ஆன பிறகு உங்களுக்கு தெரியும் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியும், ஓகேங்களா? ஆப் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்க போகுது. ஸோ அதனால் கொஞ்சம் எல்லோரும் உங்களோட ஒர்க்கை பர்ஃபெக்டாக ஸ்டார்ட் பண்ணால் ரெடி ஆகிக்கிங்க, ஓகேங்களா? நிறைய கம்பெனிகள் நீங்கள் போயிட்டு ஏமாந்துருக்கலாம். ஆனால் ராயலோ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1 இயர் தாண்டி போகுது. ஸோ அதனால் வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு இந்த பிளான் இதெல்லாம் ஓகே, எந்த பிளானில் போடுறேன்னு நீ சொல்லுங்கள். 10,000 பிளான் மட்டும் நீங்கள் போட முடியாது, ஓகேங்களா? மற்ற 2 பிளான் நீங்கள் போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் எல்லோரும் ரெடி ஆகிக்கிங்க. ஸோ ராயலோ வேறு லெவலில் வரப்போகுது. ஸோ ஆல் the best, நல்லா பண்ணுங்கள். உங்கள் டீமுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, bye bye, see you.